Welcome to Bavi's Kitchen. இன்றைக்கி பவிஸ் கிச்சனில் கத்திரிக்காயை வச்சு ஒரு மசாலா கறி செய்வோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். அதுக்கு பேனை அடுப்பில் வச்சு ஆன் பண்ணியாச்சு. 2 ஸ்பூன் எண்ணெய் போட்டு எண்ணெயில் கடுகு உளுந்தம் போட்டோம். இப்பயும் கடுகோட உளுந்தம் பருப்பு கூட கொஞ்சம் இருந்தால் குழம்பு எது செஞ்சாலும் வாசனையாக இருக்கும். கடுகு வெடிச்சிருச்சு. இப்போ கருவேப்பிலை போடுறோம். இப்போ அரைச்சி வச்சுக்கிறேன். நான் சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். பெரிய வெங்காயம் வேணும்னா கூட எடுத்துக்கோங்க. நீள வாக்கில் சின்ன வெங்காயத்தை ஒரு 20 வாக்கில் வெட்டி வச்சுட்டு அதை சேர்க்கணும். இந்த அளவுக்கு வெங்காயம் வதங்கினா போதும். இப்போ அரைச்சி வச்சுருக்க ஒரு மீடியம் சைஸ் தக்காளியை சேர்த்துறோம். டேஸ்ட்டுக்கு தக்கபடியான உப்பு, காரத்துக்கு தக்கபடி தனி மிளகாத்தூள், ஒரு 2 ஸ்பூன் சீரகத்தூள், கொஞ்சம் வந்து மஞ்சள் பொடி, 2 ஸ்பூன் மல்லிப்பொடி, கொஞ்சோண்டு தண்ணி.
கத்திரிக்காயை சேர்த்தாச்சு. இப்போ இதில் ஒரு ஸ்பூன் கடலை மாவு, ஒரு ஸ்பூன் உளுந்து மாவு. இதை தனித்தனியாக வறுத்து கூட போடலாம். நான் பொடியாக போட்டிருக்கேன். நல்லா வேகட்டும். அதுக்குள்ள நம்ம சின்ன ஸ்பூனுக்கு ஒரு ஸ்பூன் கரம் மசாலா, அரை நெல்லிக்காய் சைஸு புளியை கரைச்சி வச்சுருக்கேன். கூட கொஞ்சம் தண்ணி வேணும், அதனால நான் ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ மூடிடலாம். நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ ஒரு கிண்டு கிண்டிடலாம். அதை வட்டிட்டு கெட்டியாக கொதிச்சு கெட்டியாக வரணும். அப்போ இறக்கிடலாம். மூடிடுவோம். நல்லா கொதிச்சு வருது. கத்திரிக்காயும் வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் ஆஃப் பண்ணி பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி கத்திரிக்காய் மசாலா கறி ரெடி. இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Bye friends.